Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து அவலில் வந்து எப்படி டக்குன்னு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து அவல்னால் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எப்படி டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் பண்ணுறதுன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து அளவுலாம் தேவையில்லை, உங்களுக்கு எவ்வளோ ஸ்நாக்ஸ் வேணும் அவ்வளோ அளவுக்கு செஞ்சுக்கலாம். நான் வந்து இந்த ஒரு பவுலில் வந்து ஒரு பவுல் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு அவலை கழுவி எடுத்து வந்துக்கலாம். இப்போ வந்து அவலை வந்து நான் நல்லா கழுவி எடுத்துட்டேன். இதில் வந்து தண்ணி சேர்த்து ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். 1/4 மணி நேரம் ஊறுறதுக்குள்ளே நம்ம வந்து அதுக்கு அடுத்து இதுக்கு தேவையானதெல்லாம் பண்ணிடலாம். வெங்காயம்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் வெங்காயம் வந்து ஒரு பெரிய பல்லாரி சைஸ் வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் வந்து ஒரு கைப்பிடி எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து இந்த சைஸில் 3 பீஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அவல் வந்து நல்லா 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு, ஊறிடுச்சு நல்லா. பாருங்கள், இப்படி நல்லா தண்ணியை பிழிஞ்சு இப்படின்னு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே வச்சு நம்ம வந்து துருவி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். இதை வந்து நான் மிக்சியில் அரைச்சிருக்கேன். நீங்கள் வந்து துருவன்னாலும் துருவிக்கலாம். இப்போது இது இப்படியே இருக்கட்டும். அடுத்து இது தாளிப்பு பண்ணி இதில் கொட்டிக்கலாம். தாளிப்பு பண்ண ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி தாளிப்பு கரண்டி வச்சுக்கலாம். இப்போது அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நீங்கள் வெங்காயம் வதக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இதில் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது அதிலே வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை எதுக்காக நான் கட் பண்ணி சேர்த்தேன்னா வந்து கருவேப்பிலை வந்து அப்படியே முழுசாக போட்டோன்னா வந்து குழந்தைங்கள்லாம் எடுத்து வச்சுடுவாங்க. இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி சேர்த்தா எடுத்து வைக்க மாட்டாங்க, அப்படியே சாப்பிடுவாங்க. அதனால தான் கருவேப்பிலையை வந்து நல்லா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் இப்போ ஒரு பல்லாரி வெங்காயம் நல்லா பெருசாக போட்டிருக்கேன்னு அப்படியே சொன்னேன். இப்போ வந்து இதை நல்லா வதங்கட்டும். இது வந்து ரொம்ப டீப்பாக கோல்டன் ப்ரௌனாகவும் ஆக வேண்டாம், ரொம்ப வதங்காமலும் இருக்க வேண்டாம். ஓரளவு மீடியமாக வதங்கினா போதும் வெங்காயம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து வெங்காயம் வந்து ரொம்ப வதங்காமல் இல்லை, ரொம்ப டீப் ஃப்ரையாகவும் ஆகலை, மீடியமாக வதங்கியிருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம அவலில் சேர்த்துக்கலாம் இதை. இப்போ வந்து நம்ம அவல் ஊற வச்சு எடுத்ததும் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். அதுலேயே இதையும் கூட சேர்த்துக்கலாம், வெங்காயமும் கருவேப்பிலை போட்டோம்ல அதையும்.
இப்போ வந்து இது வந்து இந்த கரண்டி வந்து கரண்டியை வச்சு ஃபஸ்ட்டு பிசைஞ்சு விடுங்க. இது கை வச்சு தான் பிசைஞ்சு விடுவோம். ஏன் கரண்டியால் பிசையணும்னா, ஃபஸ்ட்டு நம்ம இப்போ தாளித்து கொட்டியிருக்கோம்ல, அது சூடாக இருக்கும். அதனால இப்படி கையை வச்சு இது பண்ணி விடுங்க ஃபஸ்ட். சாரி, ஸ்பூன் வச்சு ஃபஸ்ட்டு இது பண்ணி விடுங்க, கிளறி விடலாம். இப்போ வந்து இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இப்போ கை வச்சு பிசைஞ்சு விடலாம். அப்பயே வந்து இப்போ சூடு போயிருக்கும். ஏன்னா வந்து அவல் வந்து நம்ம தண்ணியில் ஊற வச்சதுனால, தேங்காய் துருவி போட்டதுனால சூடு அவ்வளோவா இருக்காது. இப்போ கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பிசைஞ்சு விட்டு இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி வருது பாருங்கள். பிடி கொழுக்கட்டை பிடிப்போம்ல, அது மாதிரி வருது பாருங்கள். இப்போ பிடிச்சி இதெல்லாம் அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாம் நம்ம. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பிடி கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி. இது இப்போ நம்ம வேக வச்சு தான் எடுக்க போகிறோம். இது வந்து அவல் கொழுக்கட்டைன்னு கூட சொல்லலாம். அவ்வளோ ஈஸியாக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம 1/4 மணி நேரம் ஊறுறதுக்குள்ளே நம்ம குழந்தைங்கள வந்து ஃப்ரெஷ்அப் ஆக சொல்லிடலாம். அப்படி இல்லைன்னா வந்து நம்ம டீ காஃபி கூட போடலாம். இது ஒரு டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சிடலாம். இதில் வந்து பச்சை மிளகா சேர்க்கணும். நான் பச்சை மிளகா சேர்க்கலை, ஏன்னா குழந்தைங்க சாப்பிடுவாங்கங்கிறதுனால இது வந்து தெரியாது, எடுக்க முடியாது கொழுக்கட்டையில் பச்சை மிளகா போட்டால். நீங்கள் பெரியவங்களாக இருக்கீங்கன்னா வந்து ஒரு 2-3 பச்சை மிளகா போட்டுக்கோங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போது நம்ம கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்குள்ளே இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி சேர்த்து ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். நமக்கு பிடிச்சி வைக்கிறதுக்குள்ளே தண்ணி ஹீட் ஆகிடும். அப்புறம் டக்குன்னு இதை கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான சைஸில் பிடியை பிடிச்சி வச்சுக்கோங்க பிடி கொழுக்கட்டைக்கு. ஆக்சுவலாக இது பிடி கொழுக்கட்டைன்னு கூட சொல்லலாம். இல்லாட்டி வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் குழந்தைங்களுக்கு டக்குன்னு பண்ணித்தர மாதிரி கூட சொல்லிக்கலாம். நான் வந்து ஆக்சுவலாக வந்து எண்ணெய் தடவை வேணாம் என்னோடய இட்லி பாத்திரத்தில். அதனால் நான் லைட்டாக எப்பயும் இட்லிக்கு தடவுற மாதிரி தடவலை, லைட்டாக தடவி வச்சுருக்கேன். சப்போஸ் வந்து நீங்கள் துணி வச்சுருந்தீங்கன்னா வந்து துணியை போட்டு கூட இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து பிடி கொழுக்கட்டை மாதிரி நல்லா பிடிச்சி வச்சாச்சு இட்லி பாத்திரத்தில். இப்போ இட்லி பாத்திரத்தில் எடுத்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 10 நிமிஷம் வேகனா போதும். ஏன்னா வந்து ரொம்ப வேக வேண்டாம். ஏன்னா வந்து அவல் வந்து சாஃப்டாக தான் இருக்கும். நம்ம தேங்காய் துருவல் போட்டிருக்கோம், வெங்காயமும் நல்லா வதக்கி போட்டதுனால ஒரு 10 நிமிஷம் இல்லை 10 நிமிஷத்துல 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம்குள்ளே இருந்தால் கூட போதும். ஒரு 8 நிமிஷம் இருந்தால் கூட போதும். இப்போ மூடி வச்சு நல்லா வேகட்டும். இப்போது வெந்ததுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இப்போ திறந்து பார்க்கலாம் பாருங்கள்.
பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. வாசனையாகவும் இருக்குது. அதில் அவல் வந்து வேகனாலே நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வெங்காயம்லாம் அதில் வதக்கி போட்டதில் அவ்வளோ வாசனையாக இருக்குது. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட அவல் ஸ்நாக்ஸ் வந்து அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா ஹார்டாலாம் இல்லை. இதை ஆற வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப ஹார்டாலாம் ஆகாது. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒன்று இது பண்ணி காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக வருது, பஞ்சு மாதிரி வருது. இது மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.